ஆஃபீஸ்ல யாராவது பிடிச்சிருந்தா சொல்லுன்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி இந்த பையனை பிடிச்சிருக்குமா, பேசுறான் பழகுறான்னு சொன்னேன்னா அவன் நம்ம கேஸ்டா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய, நான் சைவமா வேணும், நாளைக்கு மறுநாள் நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னா நீங்க கறி மீன் சாப்பிடுவீங்க, அந்த வீட்டுல எப்படி பொண்ணு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சார், அதான் சார் உண்மை.
பக்கத்துல ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் எஸ்எம்டி த்ரீ சிக்ஸ்டி. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன நீங்க மாதிரி பேசிட்டு போறீங்க? நீங்க ரெண்டு பொண்டாட்டி கட்டினா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, தெரியுமா தெரியாது உங்களுக்கு? வசதிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இது உங்க தாத்தா பண்ண பெரிய வீரமா? வீரமா அசிங்கமா?
அசிங்கம்னு சொல்ல முடியாது சார்.
ஓகே, கௌரவமா? ஒருத்த வந்து கேக்குறான், என்கிட்ட ஒரு பொண்டாட்டி இருக்குங்க, உங்க பொண்ணை நீங்க ரெண்டாவது பொண்டாட்டிய பொண்டாட்டிய கட்டுவீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
தர மாட்டேன்னு சொல்லுவேன்.
தரமாட்டேன்னு மட்டும் சொல்லுவீங்களா? வேற என்ன பண்ணுவீங்க?
தர முடியாதுன்னு சொல்லுவேன், அவனை விரட்டி அடிச்சிருவேன்.
விரட்டி அடிப்பீங்கல்ல?
ஆமா.
ஒரு வீரனை விரட்டி அடிக்கிறீங்களே, தப்பு இல்ல அது?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
பேச்சு போட்டிக்கெல்லாம் போய் கலந்துக்கணும்னு ரொம்ப எனக்கு ஆர்வம். அதனால எதையாவது ஒண்ணு படிச்சுக்கிட்டு, ஆனா மறந்து போயிடும் எனக்கு. அப்ப மேரி கியூரி அம்மையார படிச்சுட்டு மூடி வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் இவ்வளவு வாழ்க்கையில சங்கட. சாருக்கு போன் பண்ணி எனக்கு அழுகையா இருக்கு, நான் ஏதாவது சாதிக்கணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு. இப்போ ஒண்ணும் பண்ண முடியாது, பேசாம மூடி வச்சுட்டு தூங்கு அப்படின்றாரு.
ஃபர்ஸ்ட் எங்க ஹெல்தி விஷயத்துல சண்டை வரும். ஹெல்தியா வாங்கிட்டு வா, ஏன்னா குழந்தை இருக்கா.
நீங்க இதையும் கொஞ்சம் குறைச்சுக்கணும். ஒருத்தன் வாங்கிட்டு வரணும், அது ஹெல்த்தியா இருக்கணும்.
ஒரு வாட்டி கூட எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு
ஏன்னா இப்ப அவன் பேசுறதுக்கு முன்னாடி நீங்க பேசலே தெரியுது நீங்க என்னென்னலாம் பண்ணீங்க. நானே வரிசையா சொல்லிட்டா. பாயிண்ட் நம்பர் ஒன்னு, தம்பி நீயா வாங்கிட்டு வந்தாலும் அது நல்லா இல்லை மயிலா, ஒண்ணு, அது ஹெல்த்தியா இல்ல மயிலா, ரெண்டு, இது சாப்பிட்டா பிள்ளைக்கு ஒத்துக்காது அப்படி மயிலா, அப்ப நீ திட்டம் போட்டு பண்ற.
கரெக்ட்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
சார் வாங்கிட்டு வந்து கரெக்டா வாங்கிட்டு வரணும்ல சார், வாங்கிட்டு வர்றது
அதுக்கு தான் வாங்கிட்டு வர்றது இல்ல.